வணக்கம், இது Pondicherry cooking and lifestyle. அடுத்து வரப்போகிற ஒரு சில வீடியோஸில் எங்களோட tirupati ட்ரிப் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நம்ம எப்படியெல்லாம் பிளான் பண்ணி திருப்பதிக்கு நம்ம தர்ஷனுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் அடுத்த ஒரு சில வீடியோஸில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பாண்டிச்சேரி டு tirupati எப்படி நாங்கள் வந்து travel பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பாண்டிச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் டெய்லி வந்து ஆஃப்டர்நூன் 3 o'clock tirupati train வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு எந்த ரிசர்வேஷனும் தேவைப்படாது. நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவருக்கு பிஃபோராக ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ticket வாங்கிட்டு நம்ம வந்து சீட்ஸ் ஆக்குபை பண்ணிக்கலாம். ஸோ எங்களோட ட்ரிப்பும் வந்து சண்டே ஆஃப்டர்நூன் 3 o'clock அந்த ட்ரெயினில் தான் நாங்கள் கிளம்பியிருந்தோம். இந்த மாதிரி train ஜேர்னிலலாம் நம்ம food எடுத்துகிட்டு போய் ட்ரெயின்லேயே சாப்பிட்றது ரொம்ப ஒரு சூப்பரான விஷயமா இருக்கும். நான் அம்மா வந்து புளி சாதம் ரெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து வெஜ் பிரியாணி, ஆனியன் ரைத்தா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு half an hour train cross ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. இதெல்லாம் முடித்து ஒரு 1 ஹவர்லேருந்து 2 ஹவர் ஒரு பிரேக் இருந்தது. அதுக்கப்புறம் விழுப்புரம்லாம் க்ராஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் ட்ரெயினில் வந்துகிட்டே இருந்தது. ஸோ நிறைய பேர் இருக்கிறதுனால நம்ம ஒரு 1 or 2 என்னென்னு வந்தாலும் எல்லாத்தையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே டைம் வந்து பாஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த கொலுசு, முத்து மாலை, அதுக்கப்புறம் இந்த பூ ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் இதெல்லாம் கூட வந்து ட்ரெயினில் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுலலாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, food ஐட்டம் ஓகே, நம்ம வந்து அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். அதுவுமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. அதை விட இந்த மாதிரி பொருட்கள்லாம் எதாவது வாங்குறோன்னா கண்டிப்பாக பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும். ஏன்னா அவங்க வந்து டபுளாக இல்லை ட்ரிப்புளாக கூட ரேட் வச்சுருக்குறாங்க. 80 ருபீஸ் சொன்னாங்கன்னா நம்ம 30 ருபீஸ்க்கு வாங்கலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த train fare பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி டு திருப்பதிக்கு வந்து 110 ருபீஸ் அடல்ட்டுக்கு, சைல்டுனா அதில் ஹாஃப் ரேட் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த train டிக்கெட்டுக்கு அப்புறமா இந்த தர்ஷனுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போனோம்னா கொஞ்சம் சேஃபர் சைட். நம்ம வந்து ஃப்ரீ தர்ஷன்னா நிறைய டைம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். தர்ஷனுக்கு வந்து நாங்கள் 300 ருபீஸ் தர்ஷனில் வந்து புக் பண்ணிட்டோம். இந்த தர்ஷன் வந்து நம்ம எப்படி புக் பண்ணணும், எவ்வளோ நாளைக்கு முன்னாடி புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் அடுத்தடுத்த வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி train travel நம்ம வந்து சூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து வயசானவங்க, அதுக்கப்புறம் லேடிஸ் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், டாய்லெட்ஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரீசன்னால தான் train ட்ராவலே நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுவோம். பட் இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் டாய்லெட்ஸ் வந்து ஃபெசிலிட்டியே இல்லை. Under maintenance do not use அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுட்டாங்க. ஸோ ஒரு 3 கம்பார்ட்மெண்ட் தாண்டி போனாலும் அங்கே வந்து வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் நல்லாவே இல்லை. ஸோ க்ளீனாகவும் இல்லை. அப்புறம் அக்கா பையன் என்ன பண்ணால், மெயில் போட்டுட்டான். இந்த கம்ப்ளைண்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பில் வந்து ரயில்வே இதுக்கு வந்து மெயில் போட்டிருந்தான். ஒரு மெயில் போட்டு ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்குள்ளே டிபார்ட்மெண்ட்லேருந்து கால்மே வந்தது. என்ன ப்ராப்ளம், நீங்கள் எந்த ஜங்ஷனில் இருக்கிறீங்க, எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டாங்க. கேட்டுட்டு அடுத்த ஸ்டேஷனில் உங்களை வந்து மீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. சரி ஓகே, நல்லா தான் இமீடியட்டாக ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் கொஞ்ச நேரத்தில் வந்து சாரி ஃபார் the inconvenience அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் மட்டும் ரிப்ளைல கொடுத்துட்டாங்க. எந்த ஸ்டெப்புமே எடுக்கல. பட் இந்த மாதிரி ட்ரெயினில் வந்து கொஞ்சம் இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி இதெல்லாம் கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக travel பண்ணுற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு குட்டி செலிப்ரேஷன் பின்னால் இருக்கிற ரீசன் என்னென்னா, இந்த போ வந்து 60 ருபீஸ் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ்லாம் வந்து 10 ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃபைனலாக பார்கெயின் பண்ணி அந்த போ வந்து 30 ருபீஸ்க்கும் கூட 2 ஃப்ளவர்ஸ் வந்து சேர்த்து 50 ருபீஸ்க்கும் வாங்கிட்டோம். அவங்க உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாரும் கிளாப் பண்ணி நல்லா அதை என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இந்த பால்கோவா அடுத்த ஸ்நாக் ஐட்டம்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அதையும் திரும்ப வாங்கி கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நெக்ஸ்ட் டேக்கு கொஞ்சம் வாங்கி ஸ்டோரும் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து travel பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய இடத்துல வந்து train வந்து கிராசிங்காக ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. மெயினாக அரக்கோணமில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஸ்டாப் பண்ணாங்க. அங்கே தான் போயிட்டு கொஞ்சம் ஜூஸ் அது மாதிரிலாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டோம். தண்ணிலாம் கூட அந்த மாதிரி நிறைய நேரம் நிற்கிற ஸ்டேஷனில் தான் மட்டும் வாட்டர் பாட்டில்லாம் கிடச்சிது. மற்றபடி ஸ்நாக் ஐட்டம் மட்டும்தான் ட்ரெயினில் வராங்க. வாட்டர் பாட்டில்லாம் நம்மளுக்கு வந்து ஸ்டாப் பண்ணுற இடத்துல மட்டும்தான் கிடச்சிது. ஸோ நீங்கள் travel பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தேவையான வாட்டர் இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுறது தான் சேஃபாக இருக்கும். ரொம்ப நேரம் சீட்ஸ்லேயே உட்காந்து நம்மளால் travel பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான், அக்கா, தம்பி, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே சேர்ந்து அதுக்கப்புறம் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் ஒரு கேப் இருக்கும் இல்லைங்களா, அங்கே போயிட்டு நல்லா காலெல்லாம் நீட்டி போட்டு உட்காந்துட்டோம். நல்லா காற்று சூப்பராக இருந்தது travel பண்ணுறதுக்கு. அதில் ஒரு சைடு வந்து அந்த டோர்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், அதனால சேஃபாகவே இருந்தது. ஃபைனலாக நாங்கள் வந்து tirupati ரீச் ஆகும்போது ஆல்மோஸ்ட் 11:05 ஆகிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் புக் பண்ணியிருந்த அக்காமடேஷன் பிளேஸ் வந்து அந்த நேம் வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே தெரிஞ்சுது. ஸோ நாங்கள் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் அங்கே விசாரிச்சுட்டு அப்படியே போனோம். ரொம்ப நியர்பையாகவே இருந்தது. பை வாக்கே நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் அக்காமடேஷன் எப்படி இருந்தது, அதோட புக்கிங் ப்ராசஸ் என்ன, இது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எல்லா வீடியோஸையும்